ஸோ இப்போ வந்து ஆஃப்டர் டெலிவரி எந்த மாதிரி ஒர்க் அவுட்ஸ்லாம் பண்ணலாம்? ஏன்னா ஆஃப்டர் டெலிவரி தான் எல்லா லேடிஸ்க்கும் வெயிட் போடும். அதில் தான் எல்லாருமே வந்து ரொம்ப கவலைப்படுற விஷயம் அது. ஸோ ஆஃப்டர் டெலிவரி எந்த மாதிரி work out, simple work outs பண்ணலாம் அப்படின்றத இப்போ பார்க்கலாம். ஜஸ்ட் வந்து ஒரு சேரில் உட்காந்துட்டு இந்த மாதிரி சிம்பிளாக லெக் ரைஸ் பண்ணி கையில் டச் பண்ணுற அளவுக்கு லெக் ரைஸ் பண்ணி ஸ்லோவாக ரைஸ் பண்ணி ஜர்க்கு கொடுக்காம ஸ்லோவாக ரைஸ் பண்ணி ஸ்லோவாக டவுன் பண்ணுங்கள். இந்த மாதிரி 20 கவுண்ட்ஸ் பண்ணுங்கள். 20 கவுண்ட்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 10 மினிட்ஸ் ரெஸ்ட் எடுத்துகிட்டு திருப்பி 20 கவுண்ட்ஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு பண்ணும்போது கால் வலிக்கும். கொஞ்சம் ஒரு ரெகுலராக பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த வலி இருக்காது. ஸோ ரெகுலராக பண்ணுங்கள். ரெகுலராக பண்ணும்போது வந்து உங்களுக்கு அந்த லோவர் ஆப்பில் வந்து வெயிட் இருக்கிறது, அந்த ஃப்ளாபினஸ் இதெல்லாம் கொஞ்சம் டைட் ஆகும். ஸோ இந்த மாதிரி வந்து ஸ்லோவாக கை வந்து டச் பண்ணுற, கை டச் பண்ணுற அளவுக்கு கை இங்கே வச்சுட்டு கையில் வந்து நீங்கள் டச் பண்ணிவிட்டு இறக்கலாம். ஓகே, அதே மாதிரி லெக் ரொம்ப கிட்ட க்ளோஸாக வச்சுக்காம கொஞ்சம் நீங்கள் சேர்லேருந்து ஒரு 1 இன்ச் ஆர் 2 இன்ச் தள்ளி வச்சுட்டு ஸ்லோவாக ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுங்கள். அப்புறமா நீங்கள் கிட்ட வச்சுட்டும் பண்ணலாம். நெக்ஸ்ட் வந்து இப்போது ஆப் க்ரன்ச் பண்ண போகிறோம். இது வந்து ஸ்லோவாக பண்ணுங்கள். First lie on your back, mat ஒன்று போட்டுட்டு லை ஆன் your back, லெக்கை மடக்கி வச்சுக்கோங்க. கை வந்து you can keep it on your ears or straight hands பண்ணுங்கள். இது பண்ண முடிஞ்சால் இவ்வளோ மேலே வர முடிஞ்சால் வாங்க, இல்லை உங்களால் எவ்வளோ மேலே வர முடியுமோ ஜஸ்ட் வெறும் ஷோல்டர் லெவல் மட்டும் மேலே வர மாதிரி பண்ணி காட்டுங்க. ஷோல்டர் லெவல் மட்டும் ஜஸ்ட் ஆப் க்ரன்ச், இந்த க்ரன்ச், இந்த க்ரன்ச் பண்ணால் கூட போதும் உங்களுக்கு. இது பண்ணி பாருங்கள். இது ஆப்பில் நீங்கள் நல்லா ஃபீல் ஆகணும். ஏன்னா உங்களுக்கு அப்போ அந்த வயிறு பகுதி தான் வந்து ஃபுல்லாக இதாக இருக்கும். சரி, நீங்கள் இந்த போஸ்ட்நேட்டல் ஒர்க் அவுட்ஸ்லாம் வந்து பேபி பிறந்து ஒரு 3-4 மந்த்ஸ் கம்ப்ளீட் ரெஸ்ட் எடுங்க. ஃபஸ்ட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா ஸ்லோவாக ஸ்டார்ட் பண்ணுங்கள். மேபி 4th R 5th மந்த்லேருந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணால் போதுமானது. அதுக்குள்ளே எந்த அவசரமும் இல்லை. So 3 to 4 months you take care of your baby first, then you start slowly this kind of work outs. இது மாதிரி ஃப்ளோரில் வீட்லேயே உட்காந்து நீங்கள் இந்த மாதிரி ஒர்க் அவுட் பண்ணலாம். ஸோ இந்த ஆப் க்ரன்ச்லேயே வந்து இன்னொன்று வந்து இந்த லெக்கை ரைஸ் பண்ணிவிட்டு நீங்கள் இது மாதிரி ஃபுல்லாக வர முடிஞ்சாலும் வரலாம். இல்லை லெக் ரைஸ் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி ஜஸ்ட் க்ரன்ச்சஸ். மேலே வரும்போது ப்ரீத் அவுட் பண்ணுங்கள், கீழே போகும்போது ப்ரீத் இன் பண்ணுங்கள். ஸோ that உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் பண்ணுறதுக்கு. ஸோ இது உங்களுக்கு எவ்வளோ வர முடியுமோ ஃபஸ்ட்டு இந்த லெவல் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ஃபுல்லாக வந்து ஆர்ம்ஸை டச் பண்ணுற அளவுக்கு, லெக் டச் பண்ணுற அளவுக்கு நீங்கள் வரலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இது வந்து பெல்விக் பிரிட்ஜு. பெல்விக் பிரிட்ஜ் வந்து நீங்கள் படுத்துக்கிட்டு ஹேண்ட்ஸ் வந்து சைடில் வச்சுக்கோங்க, பாடியோட சைடில் வச்சுக்கோங்க. சைடில் வச்சுட்டு இந்த ரெண்டு கையும் புஷ் பண்ணி ஹிப்பை ரேஸ் பண்ணுங்க. ஹிப்பை ரேஸ் பண்ணுறது எப்படின்னா ஷோல்டர் மட்டும்தான், கழுத்து ஷோல்டர் மட்டும்தான் வந்து உங்கள் அந்த மேட்டில் படணும். மற்ற டோட்டல் பாடி வந்து ரேஸில் இருக்கணும். ஃபுல்லாக வந்து ரேஸ் பண்ணி ஹோல்ட் பண்ணணும். 20 கவுண்ட்ஸ் ஹோல்ட் பண்ணுங்கள். உங்களால் முடிஞ்சால் 20 கவுண்ட்ஸ் ஹோல்ட் பண்ணுங்கள், இல்லைன்னா 15 கவுண்ட்ஸ் ஹோல்ட் பண்ணுங்கள். ஹோல்ட் பண்ணிவிட்டு ஸ்லோவாக கீழே வரணும், பட் லோ பண்ணணும். எஸ், அதே மாதிரி ரேஸ் பண்ணும்போது ஸ்லோவாக ரேஸ் பண்ணி ஷோல்டர் மட்டும்தான் ஃப்ளோரில் இருக்கணும். அது வரைக்கும் நீங்கள் ரேஸ் பண்ண ஃபுல் பாடி ரேஸ் ஆகணும். ஸ்லாண்டிங் பொசிஷனுக்கு வரணும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்லாண்டிங் பொசிஷன், லெக்லேருந்து நம்ம நீலேருந்து பார்த்தீங்கன்னா ஸ்லாண்டிங் பொசிஷன் உங்களோட நெக் வரைக்கும். அந்த மாதிரி நீங்கள் ரேஸ் பண்ணி நீங்கள் அந்த லெவல் நீங்கள் பார்த்துக்கோங்க. பார்த்து அந்த மாதிரி ஸ்லோவாக ரைஸ் பண்ணி ஸ்லோவாக டவுன் பண்ணுங்கள். இல்லை ஹோல்டு, அப்படியே hold for 15 minutes, 15 counts and then come down. திருப்பி ஒரு 10 செகண்ட்ஸ் ரெஸ்ட் எடுங்க. திருப்பி ஒரு 15 கவுண்ட்ஸ் வந்து ரைஸ் பண்ணி ஹோல்ட் பண்ணுங்கள். அப்படி உங்களுக்கு ஹோல்ட் பண்ண முடியல அப்படின்னா ஜஸ்ட் ரைஸ் அண்ட் டவுன், அதுவே ஸ்லோவாக நீங்கள் 15 கவுண்ட்ஸ் பண்ணலாம். அப் அண்ட் டவுன் இப்போ அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி ஸ்லோவாக அப் அண்ட் டவுன் பண்ணலாம். பண்ணிவிட்டு ரெஸ்ட் எடுங்க 10 செகண்ட்ஸு. திருப்பி ஒரு 15 கவுண்ட்ஸ் பண்ணுங்கள். இது ஈஸியாக தான் இருக்கும். உங்களுக்கு பார்க்குறதுக்கு மேபி கஷ்டமாக இருக்கான்னு தெரியல, பட் நீங்கள் பண்ணி பாருங்கள், it will be very easy. இப்போ ஸ்லோவாக இது மாதிரி வந்து பண்ணுங்கள். பண்ணும்போது உங்களுக்கு நல்லா வந்து இந்த ஹிப் போர்ஷன், பேக் போர்ஷன் இதெல்லாம் வந்து நல்லா ஸ்ட்ரென்தன் ஆகும். நெக்ஸ்ட் வந்து இது பேர் வந்து கேட் அண்ட் கேமல்னு சொல்லுவோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் பொசிஷனுக்கு நீங்கள் வரணும். பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸ் மாதிரி இருக்கும். உங்கள் ஷோல்டர் லெவலுக்கு கீழே உங்கள் ஹேண்ட்ஸ் வச்சுக்கோங்க. நீல் டவுன் பண்ணிக்கோங்க. லெக் வந்து கொஞ்சம் வைடாக வச்சுக்கோங்க. உங்கள் ஷோல்டர் லெவலுக்கு ஏற்ற மாதிரி ரொம்ப க்ளோஸாக வச்சுக்காதீங்க. ரெண்டு நீஸும் கொஞ்சம் வைடாக வச்சுக்கோங்க. ஷோல்டர் கீழே வந்து ஹேண்ட்ஸ் இது பண்ணிங்க. இப்போ வந்து you are working on your hip. இப்போ ஹிப் எப்படி வந்து அவங்க அந்த பட் போர்ஷனை, வயிறு போர்ஷனை ஃபுல்லாக ரைஸ் பண்ணி ஒரு கர்வ் கொடுக்கணும். முதுகில் கேமல் மாதிரி ஒரு கர்வ் கொடுக்கணும். திருப்பி கேட் மாதிரி ஜஸ்ட் டவுன் போய் நெக் அப் பண்ணி மேலே பார்க்கணும். Okay, so this is the position. நல்லா ரோல் பண்ணி உங்கள் வயிறு அப்படியே உள்ளே போகும். உள்ளே போய் நல்ல பேக்கை வந்து கர்வ் பண்ணணும். கர்வ் பண்ணிவிட்டு தென் அப்படியே டவுன் பண்ணி நல்ல பெண்ட் கர்வ் கொடுக்கணும். இங்கே கர்வ் கொடுத்து உங்கள் நெக் வந்து மேலே உங்கள் சீலிங்கை பார்க்கணும். நீங்கள் சீலிங்கை பார்த்தா தான் அந்த ஃபுல் ஒர்க் அவுட் உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி ஸ்லோவாக பண்ணுங்கள். 20 கவுண்ட்ஸ் இல்லை, இது 30 கவுண்ட்ஸ் கூட பண்ணலாம். நீங்கள் ஸ்லோவாக பண்ணிவிட்டு ஒரு 10 கவுண்ட்ஸ் ரெஸ்ட் எடுத்துகிட்டு திருப்பி ஒரு 20 or 30 counts நீங்கள் பண்ணலாம். அந்த மாதிரி 3 செட்ஸ் பண்ணுங்கள். ஸோ இதே பொசிஷன், பாக்ஸ் பொசிஷனில் அப்படியே வந்து right hand left leg, okay, அப்படியே ஹோல்ட் பண்ணலாம்.
ஓகே, நெக்ஸ்ட்டு அந்த கை ஆப்போசிட். ஸ்லோவாக உங்கள் கோர் இதில் நல்லா ஒர்க் ஆகும், கோர் நல்லா ஸ்ட்ரென்தன் ஆகும். ஸோ இந்த மாதிரி ஸ்லோவாக opposite hand opposite leg, right ஹேண்ட்னா left leg, left ஹேண்ட்னா right leg. So இந்த மாதிரி ஸ்லோவாக போகணும். இது வந்து இந்த ஸ்ட்ரெயிட் லைன் வரணும். கையும் காலும் இந்த காலிலேருந்து அந்த கை போட்டால் ஒரு லைன் வரணும். அந்த மாதிரி கரெக்டான ஒரு பொசிஷனில் பண்ணுங்கள். இது பண்ணும்போது பேக்கை ரொம்ப ஆர்ச் பண்ணிக்காதீங்க. கரெக்டாக அந்த பாக்ஸ் பொசிஷன் அப்படியே இருக்கணும். அதுலேருந்து கை கால் மட்டும்தான் உங்களுக்கு எக்ஸ்டெண்ட் ஆகணும். ஸோ நல்லா எக்ஸ்டெண்ட் பண்ணணும். கையில் வந்து ஒரு இது இருக்கக்கூடாது, மடக்கக்கூடாது. கையை வந்து ஸ்ட்ரெயிட்டாக மேலே கொண்டு போங்க. அதே மாதிரி காலையும் நல்லா ஸ்ட்ரெயிட்டாக கொண்டு போங்க. காலை மடக்கி நீயை மடக்கி அந்த மாதிரி பண்ணாதீங்க. நல்லா ஸ்ட்ரெயிட் லைன் அந்த மாதிரி வரணும்.
பெண்களுக்காக ஸ்பெஷலா Miss Wow Tamizhaa அப்படின்னு சேனல் ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுல லேடிஸ்க்கான எக்ஸ்க்ளூசிவ் நிறைய விஷயங்கள் அதுல போஸ்ட் பண்ண போறாங்க. அதை பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Miss Wow Tamizhaa.